Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வசூலில் பின்னி அடித்த தேவர் பிலிம்ஸ் தயாரித்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நூறு நாள் ஓடும் படங்கள் வெற்றி படங்களாக சொல்லப்படுகின்றன. ஆனால் வசூலில் பின்னி எடுத்த படங்கள் என்பது வேறு. அதற்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது. இப்பொழுது தேவர் பிலிம்ஸ் தயாரித்து வசூலில் பின்னி அடித்த படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் முதல் தயாரிப்பான எம்ஜிஆர் நடித்த தாய்க்கு பின்தாரம் நல்ல வசூலுடன் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எம்ஜிஆர் நடித்த தாய் சொல்லை தட்டாதே நல்ல வசூலுடன் ஓடிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் நடித்த தாயை காத்த தனையர் நல்ல வசூலுடன் ஓடிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் நடித்த நல்ல நேரம் இந்த படமும் வசூலில் சாதனை படைத்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சிவகுமார் நடித்த வெள்ளிக்கிழமை விரதம் எதிர்பாராமல் நல்ல வசூல் பெற்று வெற்றி கொடி நாட்டியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சிவகுமார் நடித்த ஆட்டுக்கார அலமேலு வசூலில் பின்னி எடுத்த சூப்பர் ஹிட் படமாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ரஜினி நடித்த அன்னை ஒரு ஆலயம் இந்த படமும் நன்றாகவே நல்ல வசூலுடன் ஓடியது. ஆக இந்த ஏழு படங்களும் தேவர் பிலிம்ஸ் தயாரித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களாகும். இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடினாலும் அந்த படங்களில் வசூலெல்லாம் இந்த படத்திற்கு பிறகுதான். சின்னப்பத்தேவர் இறப்புக்கு பின் வந்த படங்களெல்லாம் சில படங்கள் நன்றாக ஓடினாலும் இந்த ஏழு படங்களுக்கு பிறகுதான் அடுத்த இடத்திற்கு வருகின்றன. சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடத்தில் சந்திக்கிறேன். நன்றி.